ஹலோ மக்களே, welcome to Tamil Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், கன்ஃபார்ம்டான ஒரு அப்டேட் வந்து டீம் சைட்ல இருந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப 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 ஷாக்கிங் அண்ட் பிரேக்கிங்கான அப்டேட் தான். நேற்றுக்கு நைட் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். பனிவிழும் மலர்வனம் கரண்டாக ஒன் ஓ கிளாக் ஸ்லாட்ல விஜய் டிவியில் போயிட்டு இருக்கு. ஸோ சீரியல் அவ்வளோ சூப்பராக போனாலும் டிஆர்பி வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்றது தான் உண்மையான விஷயம். பட் சீரியலுக்கு இப்போ வரைக்கும் நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கே தவிர்த்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட கிடையாது. வினுஷா அவங்களுடைய யூடியூப் சேனல்ல சொல்லியிருந்தாங்க, இந்த மார்ச் எண்ட்ல வந்து சீரியல் முடிய போற மாதிரி ஒரு விஷயம் வந்து அதில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை ஃபன்னாக சொன்னாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நான் வந்து டீம் சைட்ல இருந்து கேட்டிருந்தேன். இன்னைக்கு மார்னிங் தான் எனக்குமே வந்து ரிப்ளை கிடைச்சிருந்துச்சு. எஸ், அது வந்து உண்மையான விஷயம் தானா. ஆல்மோஸ்ட் கிளைமாக்ஸ் ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த், அதாவது மார்ச் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு கிளைமாக்ஸ் ஷூட் வந்து எடுக்க இருக்காங்க. மார்ச் டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு கிளைமாக்ஸ் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் எந்த ஒரு நியூ சீரியல் ப்ரொமோவுமே வரல. எப்படி சடனாக வந்து கிளைமாக்ஸ் வருது? அதர்வைஸ் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மாசமாவது போவோம் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அதை ரீப்ளேஸ் பண்ணி மேபி ஏதாவது ஒரு சீரியலை ஒன் ஹவருக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதர்வைஸ் சடனாக ஒரு நியூ சீரியலோடைய ப்ரொமோவை போட்டு சூன் வந்து அதை நான் பிரைம் டைம் ஸ்லாட்ல லான்ச் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இல்லை இப்போ வேற ஒரு சேனலில் கூட one to one thirty repeats தான் வந்து போயிட்டு இருக்குல்லையா, அந்த மாதிரி ஏதாவது சீரியலோட ரிப்பீட்ஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கும் ஹைலி சான்சஸ் இருக்குது. அதை பற்றி இன்னும் எனக்கு அப்டேட் கிடைக்கல கன்ஃபார்மாக. ஸோ அது வந்து நான் அப்புறமா ஷேர் பண்ணுறேன். பட் இப்போதைக்கு கிடைச்ச கன்ஃபார்ம்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிவிழும் மலர்வனம் சீரியல் மார்ச் டுவெண்ட்டி நைன்த்தோட எண்டாக இருக்கு. அப்படியே இல்லைனாலும் ஒன் வீக் வேணா எக்ஸ்டெண்ட் ஆகலாம். பட் ஷூட்டிங் கிளைமாக்ஸ் ஷூட்டிங் வந்து அடுத்த வாரம் இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஷூட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. So June twenty twenty four தான் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒன் இயர் கூட கம்ப்ளீட் ஆகல. பட் இவ்வளோ ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல முடிக்கிறதுக்கான மெயின் ரீசன் இதில் வந்து நிறைய ரீப்ளேஸ்மெண்ட்ஸும் நடந்துருச்சு. மேஜர் கேரக்டர்ஸ் ராயன் ரிப்ளேஸ் ஆனாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த போலீஸ் கேரக்டர், அப்புறம் மோகனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிப்ளேஸ் ஆனாங்க. அது மட்டும் ரீசனாக இருக்காது, டிஆர்பியும் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். எப்பவுமே இந்த one o'clock slot, six o'clock ஸ்லாட்ல வந்து டிஆர்பி கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் அவங்க வந்து ஒரு டார்கெட் மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போல. பட் எனிவேஸ் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், நிறைய ஃபேன்ஸ்க்கு டிசப்பாயிண்டிங்கான ஒரு விஷயமும் கூட பனிவிழும் மலர்வனம் சீரியல் எண்டாக போகுது அப்படின்னு சொல்லி. யாரெல்லாம் பிவிஎம்வியை ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.